எல்லாருக்கும் ஒரு டைரக்டர்ஸ் பிடிக்கும் ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய டைரக்டர்ஸ்க்கு பிடிச்ச ஒரு ஆள்னா நலன் குமாரசாமின்னு சொல்லலாம் நான் எந்த செட்டுக்கு போனாலும் பசங்க சொல்லுவாங்க சார் நலன் சார் படம் மாட்டேங்களா நலன் சார் படம் மாட்டேங்களான்னு அவ்வளோ ஃபேன் பாய்ஸ் இருக்காங்க உங்களுக்கு இவ்வளோ நாள் காய போட்டது பெரிய தப்பு அவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படத்துக்காக நலன் வந்து ஒரு தக் லைஃபாகவே வாழ்கிற ஒரு ஆளுங்க நீங்க பார்த்தீங்கல்ல இங்கே வந்து ஒய்ஃபுக்கு சல்யூட் அடிச்சுட்டு போகிறாப்புல இப்படி ஸ்கோர் பண்ணிட்டு போய் நமக்கு திட்டு வாங்கி கொடுக்குற ஒரு ஆள் எல்லாத்துக்கும் அவர்கிட்ட வேற ஒரு பிலோசபி இருக்கும் சனா மாதிரி வேற ஒரு பிஹேவியர் இருக்கும் சுதுக்கவும் பார்த்துட்டு இந்த ஒரு டைலாக் வச்சிருப்பாருல இந்த வேலையை செய்யறதுக்கு ஒரு குருட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும் ஒரு குறுக்குத்தனமான புக்ஸால் தனம் வேணும்னு உண்மையாவே நலன் படம் பண்றதுக்குமே அது தேவை ஏன்னா அவர் சொல்ற ஐடியாவை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் அந்த ஐடியாவை புரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம அதை இமேஜின் பண்ணவே முடியாது எனக்கு ஆயிரத்துல ஒரு அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்துச்சு செல்வராகன் ஒரு சீன் எழுதியிருப்பாரு அந்த சீனை புரிஞ்சுக்கிட்டு நடிக்கலாம் ட்ரை பண்ணால் ஒன்றுமே புரியாது அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணால் மட்டுமே தான் அது புரியும் அப்படி நலனுடைய ஒவ்வொரு விஷயமும் வேற ஒரு பேரலல் வேர்ல்டில் ஒரு இமேஜினேஷன் இருக்கும் ஸோ அப்படி எனக்கு நலன் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு சுதுக்கவும் பண்ணிட்டு அவர் கூட படம் பண்ண போறோங்கிறப்ப ஜாலியாக ஒரு படம் இந்த குழந்தைகளை கலத்தலாம் இல்லை அரசியல்வாதிகளை கடத்தலாம் அப்படி ஏதாவது ஜாலியாக ஒரு கதை சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் வாவாத்தியார்னு ஒரு கதையை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு மறுபடியும் பெரிய சவால் உண்மையா அந்த கதையை கேட்டுட்டு நலன் கூட ஒர்க் பண்ணணும்னு அவ்வளவு ஆசையா இருக்கு ஆனா இந்த கேரக்டர் நம்மளால் செய்ய முடியுமா நம்ம மெமிகரி ஆர்டிஸ்ட் எல்லாம் கிடையாது நமக்கு இது வருமானம் நைட்லாம் எனக்கு தூக்கமே வரல அப்ப வந்து நம்ம நிறைய அந்த கோட்ஸ் எல்லாம் பாப்போம் இல்லையா நம்ம அந்த மோட்டிவேஷனல் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருப்போம்ல நைட்ல தெம்பு வேணும்னா அப்படி பார்க்கும்போது அதில் அதுல ஒரு விஷயம் பார்த்தேன் சொல்லி முடிக்கிறேன் சோ அந்த வீடியோல வந்து ஒரு எந்த விஷயம் உங்களை ரொம்ப பயமுறுத்துதோ நம்ம எதை பார்த்து ரொம்ப பயப்படுறோமோ அதை போய் நம்ம ஃபேஸ் பண்ணிடணும் தான் க்ரோத் இருக்குன்னு சொல்றாங்க தான் நீ அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சொல்றாங்க அப்போ இது ஒரு லைஃப் தான் நம்ம ரொம்ப திரும்ப திரும்ப வந்து பயந்துகிட்டே இருக்க முடியாது நம்ம எவ்வளவு வாட்டி ஜெயிச்சாலும் நீ தோத்தது மட்டுமே பேசுகிற உலகம் தான் அது அப்படி பயந்துகிட்டே இருந்தோம்னா புது விஷயம் எதுவும் பண்ண முடியாது இறங்கி அடிச்சிடணும்னு முடிவு பண்ணி தான் நலன் கூட போய் ஜாயின் பண்ணது நலன் இருக்கிற ஒரே தைரியத்துல தான் அந்த படம் பண்ண நான் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லலாம் ஏன்னா இந்த படம் கத்தி மேல் நடக்கிற மாதிரி ஒன்று ஜெயிக்கனா இல்லாட்டி நம்மளை போட்டு காலி பண்ணிடுவாங்க அந்த படத்துல அப்படி ஒரு ரிஸ்கான ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஆக்டருக்கு ஆனால் படமாக ஜாலியான படம் என்டர்டெயினிங்கான ஃபிலிம் அவர் சொன்ன மாதிரி இது ஒரு எயிட்டிஸ் நைன்டீஸ் தமிழ் சினிமாக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது நம்ம எல்லாமே நம்ம ரூட்ஸை போய் இருக்கோம் இல்லையா அப்படி தமிழ் சினிமாவுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிற மசாலா படங்களுக்கு ஒரு ட்ரிபியூட்டாக அந்த படம் இருக்கணும்